என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இன்று பேரதிர்ஷ்ட செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலில் நான் சொல்கின்ற இந்த ஒரு நீரை நீ தெளித்து வந்தாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் உனக்கு தொடர்ச்சியாக நடக்க தொடங்கும். நீ வேண்டாம் என்று சொன்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு அற்புதங்களையும் நடத்தும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ எதையும் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நாள் வரை இனி உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கான முழுமையான நம்பிக்கையை கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த வராகி நான் உன்னோடு இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை மாற்றங்களும் ஒரு சேர நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையாவது இந்த வாழ்க்கையில் நாம் தொலைத்து விட்டோமா, எந்த விஷயத்தையாவது இந்த வாழ்க்கையில் நாம் இழந்து விட்டோமா என்றெல்லாம் எண்ணி உனக்குள் மன வருத்தம் வரக்கூடிய நேரங்களில் என் குழந்தை எதையுமே நீ இழக்கவும் இல்லை, எதையுமே நீ தொலைக்கவும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொண்டு எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? நாம் இழந்து விட்டதாகவும் தொலைத்து விட்டதாகவும் ஒரு விஷயத்தை நினைக்கும் பொழுதுதான் நமக்கு மேலும் மேலும் கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். நமக்கு மேலும் மேலும் வேதனைகள் வந்து கொண்டே இருக்கும். இனிமேல் எதற்கும் கலங்காமல் நீ இருந்து விட்டாயானால் உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற மிக பெரிய அதிர்ஷ்டத்தின் உச்சமாக இருக்கும். நீ நினைப்பது தானே வாழ்க்கை, நீ ஏற்றுக்கொண்டால் தானே அது உனக்கு கஷ்டம். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏற்றுக்கொள்ள துணியாமல் என் பிள்ளை நீ விட்டு விலகி விடுவது உனக்கு நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் பிரச்சனைகளை எதிர்கொண்டு துணிந்து வெற்றி பெறுவது அதைவிட நல்லது. ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதனை எதிர்கொண்டு துணிந்து நீ வெற்றியை பெற்று விட்டாயானால் நிச்சயமாக அதன் பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அல்லவா? அதன் பிறகு இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் அல்லவா? எதையுமே எண்ணி கலங்காமல் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றையும் அடைய வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. மேலும் மேலும் உனக்காக நான் கொண்டு வந்து கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. என்ன வேண்டும் என்றாலும் சரி, எது வேண்டும் என்று சொன்னாலும் சரி, என் குழந்தை அத்தனை மாற்றங்களுக்கும் சேர்த்து வைத்து உனக்கான பேரதிசயத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய்.
இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்று எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தொடங்கு. நமக்கு தெய்வத்தின் துணை, நம் குல தெய்வத்தின் துணை எப்பொழுதுமே இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. தெய்வம் எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை முதலில் புரிந்து கொள். தெய்வம் உன்னோடு இருந்து உனக்கான நல்ல மாற்றங்களையும் நம்பிக்கைகளையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த நேரம் என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை மாற்றிக்கொள்ள நீ துணிந்து விட வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளுமே நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தும். மேலும் மேலும் உனக்கான மாற்றத்தை எல்லாம் என்னவென்று உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். இனி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியான புரிதலுக்குள் கொண்டு வர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் நீ எப்பொழுதும் நிறைவாக ஏற்றுக்கொண்டு உனக்காக நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு என்றுமே நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர வேண்டும் அல்லவா? எந்த நேரங்களில் எல்லாம் உனக்கு கஷ்டங்கள் வருகிறதோ, எந்த தருணங்களில் எல்லாம் உனக்கு வேதனைகள் வருகின்றதோ, அப்பொழுது எல்லாம் என் குழந்தை இதையெல்லாம் கடந்து நீ ஏதாவது ஒரு வகையில் நமக்கு தெய்வம் நல்லது செய்யும் என்ற நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலுமே நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த வராகி நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் மாற்ற முடியாத விஷயம் என்று எதுவும் இல்லை. இந்த வராகி நான் நினைத்து விட்டால் இங்கு நடக்காத விஷயம் என்று எதுவும் இல்லை. அதனால் நான் நடத்தி கொடுப்பதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் முழு மன மகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டால் அதுவே போதும். என்ன நடந்தது என்றெல்லாம் நினைத்து நீ வருந்திக் கொண்டிருப்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள தயாராக இருந்து கொண்டிரு. நான் இருந்து உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையை நீ எப்பொழுதுமே பெரிய பெரிய ஆசைகளை எல்லாம் கொண்டு கனவுகள் கண்டதில்லை. இப்படியாக வாழ வேண்டும் என்று கூட என் பிள்ளை பெரிதாக யோசித்ததில்லை. ஏதோ காலம் போன போக்கில் மனதிற்கு நிம்மதியை கொடுத்தால் போதும் என்று நீ நினைத்தாய். ஆனால் உனக்குத்தான் பிரச்சனைகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. உனக்குத்தான் இந்த வாழ்க்கையில் சோதனைகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து எப்படி நாம் மீளப் போகிறோமோ தெரியவில்லையே என்று நினைக்கின்ற என் குழந்தையே, உன்னை இந்த நிலையிலிருந்து நான் மீட்டெடுக்கின்றேன். அதற்கு அம்மா என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? பொதுவாகவே இல்லத்தின் நிலைவாசல் உன் குலதெய்வம் தங்கி இருக்கின்ற இடம். உன் குலதெய்வம் உன் இல்லத்திற்கு வந்துவிட்டால் அந்த நிலைவாசலில் தங்கியிருந்து அங்கு எந்த தீய விஷயங்களையும் நுழைய விடாமல் தடுத்து நிறுத்துவார்கள். உன் இல்லத்திற்குள் நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கு பல நன்மைகள் நடப்பதற்கு இவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். இப்படியாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு இதையெல்லாம் சரியாக தெரிந்து கொண்டு நமக்கான வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியையும் மன கஷ்டத்தையும் கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். எல்லா நேரத்திலுமே நீ எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் இழந்தது எல்லாம் போதும். இனி எதையும் எதிர்பார்க்காதே. உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் தெய்வத்தின் மீது இருக்கட்டும். உனக்கு என்ன வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாயோ அதையெல்லாம் தெய்வம் கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். தெய்வத்தினுடைய அன்பினால் மட்டுமே இங்கு எதையும் சாதிக்க முடியும். தெய்வம் நினைத்தால் மட்டுமே இந்த வாழ்க்கையில் எதையும் உன்னால் பெற முடியும். இதனை உணர்கின்ற நேரம் உனக்கு வந்து விட்டது. மற்ற தெய்வங்கள் இல்லை என்றாலும் உன்னுடைய குலதெய்வத்தை உன் வாசலில் நீ தங்க வைக்க வேண்டும். உன்னுடைய குலதெய்வத்தை உன்னுடைய வாசலில் தங்க வைத்து நீ நிச்சயமாக அவர்களின் அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இவர்களின் அருளாசிகள் உனக்கு கிடைத்து விட்டால் போதுமல்லவா? வேறு எதை எண்ணியும் என் குழந்தை நீ வருந்த மாட்டாய். உனக்கு வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் நினைத்து நீ நிச்சயமாக துன்பப்பட மாட்டாய். எவ்வளவு பெரிய இன்னல்களும் சோதனைகளும் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்கு வந்துவிடும். நீயாக எதையும் யோசித்து இனிமேல் வருத்தம் கொள்ளாதே. இதுவரையிலும் நடந்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ புரிந்து கொள்ள முயற்சி செய். இனி உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். நான் நடத்துவதை உனக்கு நான் தெளிவாக தெரியப்படுத்த வேண்டும் அல்லவா? உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை உன் முன்னால் நிச்சயமாக புரிய வைக்க வேண்டும் அல்லவா? இனி என்னவானது என்று என் குழந்தை நீ வருந்துவதை எல்லாம் நிறுத்திவிட்டு உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்கு இந்த வராகி கொடுத்தது என்பதனை புரிந்து கொள். நிலைவாசலில் உன் குலதெய்வத்தை நாம் நிச்சயமாக தங்க வைக்க வேண்டும். அதை மட்டும் நீ செய்துவிட்டால் நிச்சயமாக மேலும் மேலும் உனக்கு சந்தோஷம் வந்து கொண்டே இருக்கும். உன் குலதெய்வம் உனக்கு கொடுக்கின்ற அன்பை போல வேறு யாராலும் உனக்கு கொடுக்க முடியாது. உன் குலதெய்வம் உன் மீது காட்டுகின்ற அக்கறை போல வேறு யாராலும் உன் மீது காட்ட முடியாது. எல்லா தெய்வங்களுக்கும் அத்தனை பேரும் குழந்தைகளாக இருப்பார்கள். ஆனால் உன்னுடைய குலதெய்வம் அப்படி அல்ல. உன்னுடைய குலத்தை காக்கின்ற தெய்வம், உன்னுடைய குலத்தை மட்டுமே காக்கின்ற தெய்வம் அல்லவா? அதனால் அவர்கள் உன் மீது கொண்ட அன்பை நீ ஒருபோதும் உதாசீனப்படுத்தி விடாதே. அவர்கள் அருகில் செல்ல முடியவில்லை, ஏதாவது சூழ்ச்சிகளினால் உன்னை அவர்களை நெருங்க முடியவில்லை என்றாலும் கூட அவர்களை நினைப்பதை ஒருபோதும் நீ நிறுத்தி விடாதே. அவர்களை எந்த நிலையிலும் நீ நினைக்காமல் இருந்து விடாதே. நிச்சயமாக உனக்கு நல்லவையெல்லாம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை நன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி நீ எதையும் நினைத்து வருந்துவதை விட என் பிள்ளைக்கு குலதெய்வத்தினுடைய துணை கிடைக்க வேண்டும் என்றால் உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலில் பச்சை கற்பூரத்தை கலந்த நீரை நீ தெளிக்க வேண்டும். என் குழந்தையே, இந்த நீரை தெளிக்கும் பொழுது இந்த பச்சை கற்பூரத்தினுடைய வாசனை அந்த இடத்தில் யாரையும் நிற்க வைத்துவிடும். உறுதியாக அவர்களை அந்த இடத்தில் நிற்க வைத்து உனக்கான ஆசிகளை வழங்க வைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் எந்த நாளிலும் இதனை நீ செய்யலாம். குறிப்பாக உன் குலதெய்வ வழிபாடு இருக்கின்ற நேரங்களில் என் குழந்தையே, பௌர்ணமி நாட்களில், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் உன்னுடைய குலதெய்வத்தை நீ வணங்கும் பொழுது அந்த நேரத்தில் அவர்களை விட்டு விடாமல், எக்காரணம் கொண்டும் அவர்களை என் பிள்ளை நீ தள்ளி விடாமல், உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்.
உனக்கே உனக்கென இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க நினைத்தாலும் என் பிள்ளை அதையெல்லாம் சரியான புரிதலுக்குள் நீ கொண்டு வருகின்ற இந்த நேரம் உன் குலதெய்வத்தினுடைய துணை உனக்கு கிடைத்திருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதல்லவா? உன் குலதெய்வத்தின் துணை உனக்கு கிடைக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள முடிகிறதல்லவா? அதனால் இனி எப்பொழுதும் என் பிள்ளை இதையெல்லாம் கடந்துவிட்ட ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்திக்கொள். இதையெல்லாம் உனக்கு தொடர்ந்து வரப்போவதை நீ உணர்ந்து எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இரு. உன் குலதெய்வத்தை நீ நினைத்தால் அங்கே தங்க வைக்க முடியும் என்றால் அதை வேண்டாம் என்று நீ சொல்லிவிடுவாயா என்ன? உன் குலதெய்வத்தின் அன்பினை உன்னால் பெற முடியும் என்றால் அதை நீ வேண்டாம் என்று மறுத்து விடுவாயா என்ன? இல்லை, என் குழந்தையினால் ஒருபோதும் அதனை செய்ய முடியாதல்லவா? அதனால் இனி வரக்கூடிய சூழ்நிலைகளையும் மாற்றங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு உன்னை தயாராக வைத்திரு. இனி எந்த நேரமும் உனக்கான உண்மைகளும் உனக்கான நன்மைகளும் உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த மாற்றங்கள் உனக்குள் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உன்னை எப்பொழுதுமே தலை நிமிர்ந்து வாழ வைக்க வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்கும் பொழுது என்ன நடந்தாலும் இதிலிருந்து நீ ஆசைப்பட்ட ஒவ்வொன்றையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி உனக்கான வெற்றிக்கு நீ நிச்சயமாக இப்பொழுதே உன்னை தயார்படுத்தி கொண்டிரு. உன்னை தேடி உன் குலதெய்வம் வந்து விட்டது. உன் இல்லத்தின் வாசலில் அவர்களை நிற்க வைக்க வேண்டியது உன்னுடைய கடமை. இதை ஒருபோதும் செய்யாமல் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இனி உனக்கு என்ன நடந்தாலும் இதையெல்லாம் என் பிள்ளை ஒருபோதும் நீ தொலைத்து விடாதே. சர்வ நிச்சயமான இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். உன்னை மேலும் மேலும் மிகப்பெரிய நம்பிக்கைக்கு உன்னை ஆளாக்கி வைத்து நிறுத்தட்டும். என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடக்க வேண்டும். எந்த நேரத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். அது போதும். இனி வேறெதையும் என் பிள்ளை எண்ணி நீ கலங்க வேண்டாம். வேறு எந்த விஷயங்களையும் நினைத்து என் குழந்தை நீ வேதனைப்பட வேண்டாம். நடப்பதை எண்ணி சந்தோஷப்படு. நடப்பதை எண்ணி பெருமகிழ்ச்சியோடு இரு. நிச்சயமாக இனி உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் உன்னை தொடர்ந்து வரட்டும்.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.